Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 12வது வசனம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்தா சொல்றாரு, எல்லாரையும் மேன்மைப்படுத்த எல்லாரையும் பலப்படுத்த என்னால் முடியும். யாரை வேணாலும் உயர்த்துறதுக்கு நான் தயாராக இருக்கேன், எல்லாரையும் உயர்த்துறதுக்கும் நான் தயாராக இருக்கேன்னு ஏசப்பா சொல்றாருங்க. யாருங்க அந்த எல்லாரும்? நீங்கள் தாங்க எல்லாருமே. ஏசப்பா உங்களை தான் உயர்த்த போகிறாராமா. உங்கள் பிரச்சனையை மாற்றி, உங்கள் தோல்வியை மாற்றி, உங்கள் காரியங்களை உங்களை உயர்த்த போகிறாரு. இன்றைக்கி நீங்கள் ஒரு உயர்வுக்காக தானே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கீங்க. இன்றைக்கி உங்கள் ஒரு படிப்பு, வேலை, குடும்ப காரியம், நிறைய காரியங்களை நீங்கள் உயர்வுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். அந்த உயர்வு எல்லாத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. இன்னைக்கு நீங்கள் நினச்ச காரியத்தை ஏசப்பா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக செய்ய போகிறாருங்க. ஏசப்பாவை சொல்கிறல, எல்லாரையும் உயர்த்துறதுக்கு என்னால் முடியும்ட்டு. அப்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வசனம் சொல்லுது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லையாமா. அப்போ ஏசப்பாவால் எல்லாத்தையும் செய்ய முடியும் தான் நம்ம வாழ்க்கையில். ஆனால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள் வசனம் சொல்லுது இல்லை. அப்போது ஏசப்பாவை தேடுற பிள்ளைகளா நீங்கள் மாறுறீங்களா? ஏசப்பாவை தேடுற பிள்ளைகளுக்கு தான் ஏசப்பா உயர்வை தருவார். இன்றைக்கி நீங்கள் ஏசப்பாவை தேடுறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஏசப்பாவுக்கு முக்கியத்துவத்தை கொடுங்க. பைபிள் படிக்கிறதுல, ப்ரேயர் பண்ணுறதுல, பரிசுத்தமாக வாழ்றதுல, ஏசப்பாக்காக உண்மையாக வாழ்றதுக்கு நீங்கள் தயாராக இருக்கும்போது உங்கள் பிரச்சனையை மாற்றுறதுக்கு ஏசப்பா தயாராக தான் இருப்பார். இன்றைக்கி உங்கள் பிரச்சனையை ஏசப்பா கண்டிப்பாக மாற்றுவார். விசுவாசிக்கிறீங்களா? கண்டிப்பாக மாறும் நம்புங்க. நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள தகப்பனே, ஆவியானவரே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு உயர்வை தரப்போகிறதுக்காக நன்றி. யாரெல்லாம் உயர்வுக்காக எதிர்பார்க்குறாங்களோ, என்னென்ன காரியத்தில் உயர்வு வேணுமோ அதை தாங்க, தடைகள் எல்லாவற்றையும் மாற்றுங்க. நன்மையான காரியத்தை எனக்கு பார்க்கட்டும் ஏசப்பா. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.